உலக கோப்பை கிக் பாக்சிங் போட்டியில் 5 தங்கம் மற்றும் 2 வெண்கல பதக்கங்களை வென்று சாதித்த தமிழக வீரர்களுக்கு சென்னை விமான நிலையத்தில் உறவினர்கள், விளையாட்டு ஆர்வலர்கள் உற்சாக வரவேற்பு. துணை முதல்வர் உதயநிதியை சந்தித்து வாழ்த்து பெற்றால் மேலும் உற்சாகமாக இருக்கும் என வெற்றி பெற்ற வீரர்கள் பேட்டி. உஸ்பெகிஸ்தான் கிக் பாக்சிங் சங்கம் மற்றும் வாக்கோ உலக கிக் பாக்சிங் கூட்டமைப்பு சார்பில் உலக கோப்பைக்கான கிக் பாக்சிங் சாம்பியன்ஷிப் போட்டி உஸ்பெகிஸ்தான் நாட்டில் உள்ள தாஷ்கண்ட் நகரில் அக்டோபர் 7ஆம் தேதி துவங்கி நடைபெற்றது. இதில் சப் ஜூனியர், ஜூனியர், சீனியர் ஆகிய பிரிவுகளில் போட்டிகள் நடைபெற்றன. இந்தியா உட்பட 40 நாடுகளைச் சேர்ந்த 2900 வீரர்கள் பங்கேற்றனர். இப்போட்டியில் இந்தியாவிற்காக விளையாடிய தமிழகத்தை சேர்ந்த வீரர்கள் 5 தங்கம் மற்றும் 2 வெண்கல பதக்கங்களை வென்ற நிலையில் இன்று சென்னை விமான நிலையம் வந்தடைந்தனர். அவர்களுக்கு சென்னை விமான நிலையத்தில் உறவினர்கள், விளையாட்டு ஆர்வலர் உற்சாக வரவேற்பு அளித்தனர். தற்போது செய்தியாளர்களிடம் பேசிய இந்திய பயிற்சியாளர் சுரேஷ் பாபு, சர்வதேச போட்டியில் பங்கேற்று இந்தியா ஒட்டுமொத்தமாக 6வது இடம் பிடித்துள்ளது. தமிழக வீரர்கள் விளையாடி 5 தங்கம், 2 வெண்கல பதக்கங்களை பெற்றுள்ளனர். அதனைத் தொடர்ந்து விளையாட்டு வீரர்களை ரக்ஷித்ரா, வீர சுரேஷ், ரெஸ்வின் ஆகியோர் பேசும்போது, தமிழக விளையாட்டு மேம்பாட்டு ஆணைய உதவியால் அதிக அளவு வெளிநாட்டு போட்டிகளில் பங்கு பெறும் வாய்ப்பு பெற்றோம். அதன் பயிற்சியால் தற்பொழுது நாட்டுக்காக பதக்கம் வென்றோம். போட்டிகள் கடுமையாக இருந்தாலும் எதிரெதிர் நண்பர்களுடன் மோதினோம். தற்போது நாங்கள் பதக்கம் கோப்பைகளுடன் வந்துள்ளோம். இதனை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கரங்களால் பெற விரும்புகிறோம் என்கின்றனர்.
என் பேர் நட்சத்ரா, நான் கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரேன். சென்னையில் நடந்த நேஷனல் லெவல் கிக் பாக்ஸிங் டோர்னமெண்ட் வந்து நான் வந்து 2 ஈவெண்ட் பண்ணேன். அதில் வந்து கோல்டு வந்து ஒரு சில்வர் பண்ணேன். அதனால நான் வந்து வேர்ல்டு கப் செலக்ட் ஆனேன். அதில் வந்து நான் 3 ஈவெண்ட் பண்ணேன். பாயிண்ட் ஃபைட், அதுக்கு வந்து மியூசிக்கல் ஃபார்ம், அதுக்கு வந்து கிரியேட்டிவ் ஃபார்ம் பண்ணேன். பாயிண்ட் ஃபைட்ல கோல்டு அடித்தேன், மியூசிக்கல் ஃபார்ம்லேயும் கோல்டு அடித்தேன், கிரியேட்டிவ் ஃபார்ம்லேயும் கோல்டு அடித்தேன். Thank you for Suresh Babu sir and Siddharth sir. And நான் வந்து 3 இயர்ஸ் கையில் வந்து கப்பை வாங்கணும்னு ஆசைப்படுறேன்.
எதிராளியோட இதை நீங்க எப்படி சமாளிச்சு, உங்களுக்கான கோச் எப்படி இருந்துச்சு? இந்த பயிற்சி எப்படி இருந்துச்சு?
ரொம்ப கொடுத்தாங்க, டஃப்பாக இருந்தாலும் அதை மீறி பண்ணிட்டேன்.
என்ன நாடோட கஷ்டமா விளையாடுறது?
எனக்கு ஃபுல்லாகவே உஸ்பெகிஸ்தான் தான் வந்தாங்க. அதில் வந்து டாப் 10ல ஒரு பொண்ணு வந்து போன வாட்டி பண்ணியிருந்தா, அந்த பொண்ணு கூட கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு.
எத்தனை வருஷமாமா இது நீங்க பயிற்சி எடுத்துட்டு இருக்கீங்க இந்த போட்டியில?
3 வருஷமா.
பயிற்சி எடுக்க சொல்ல உங்க அப்பா அம்மா எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணாங்க? பயிற்சி எடுக்க சொல்ல உங்களுக்கு ஏதாவது கஷ்டமா இருக்குதா?
எனக்கு பயிற்சி எடுக்க கஷ்டமா இல்லை, நான் தான் எங்கள் அப்பா அம்மா கேட்டேன்.
எத்தனாவது படிக்கிறீங்க?
ஃபோர்த்.
உங்க பேரு, எந்த ஸ்கூல் படிக்கிறீங்கன்னு சொல்றீங்க?
நான் வந்து மதகொண்டப்பள்ளி மாதிரி பள்ளியில படிக்கிறேன். என் பேர் வந்து ரக்ஷிதா.
உங்க பேர் சொல்றீங்களா? ஓகே.
எல்லோருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் சி சுரேஷ் பாபு. நான் தமிழக கிக் பாக்ஸிங் அணியின் ஜெனரல் செக்ரட்டரி மற்றும் டெக்னிக்கல் சேர்மனாக இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இந்திய அணியின் தலைமை பயிற்சியாளராகவும் இருக்கிறேன். இந்த நேரத்தில் இப்போது நடைபெற்ற உலக கிக் பாக்ஸிங் கோப்பை போட்டி தஷ்கந்த் நகரில் அக்டோபர் 7 முதல் 12 வரை நடைபெற்றது. இதில் மொத்தம் 40 நாடுகள் பங்கேற்றன. இதில் மொத்தம் 2290 வீரர்கள் பங்கேற்றுள்ளனர். இதில் இந்திய அணி மொத்தமாக 9 தங்கம், 4 வெள்ளி மற்றும் 11 வெண்கலத்துடன் ஆறாவது இடத்தை, ஒட்டுமொத்தமாக ஆறாவது இடத்தை பெற்றுள்ளது. இதில் பெரும் பங்கு நமது தமிழக வீரர் வீராங்கனைகளின் வெற்றிதான். இதில் நமது தமிழக வீரர்கள் மொத்தம் வந்து 5 தங்கம் மற்றும் 2 வெண்கலத்துடன் 7 பதக்கத்தை வென்று இந்த ஒட்டுமொத்த இந்திய அணிக்கு வந்து பங்களித்துள்ளனர். இது அவர்களின் வெற்றிக்கு முழுக்க முழுக்க காரணம் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய அர்ப்பணிப்பு மற்றும் பங்களிப்பு, அவருடைய செயல்திறன். இந்த போட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா கடும் போட்டி இருந்தது. இருந்தாலுமே வந்து நமது தமிழக வீரர்கள் வீராங்கனை வந்து தொடர்ந்து பயிற்சி பெற்று அதன் மூலம் அவங்களுடைய செயல்திறன் மூலமாக இந்த வெற்றி பெற்றுள்ளனர். அது இல்லாமல் இந்த வெற்றி மூலமாக உலக அரங்கிலேயே வந்து இந்திய அணிக்கு வந்து ஒரு பெரும் மகிழ்ச்சி பெறத்துக்கும் அவங்க அளிக்கும் ஆதரவுக்குமே வந்து நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நேரத்தில் நம்முடைய மாண்புமிகு தமிழக துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் சார் அவர்களுக்குமே நன்றி தெரிவிக்கிறோம். ஏன்னா எங்களுக்கு தொடர்ந்து வந்து நிறைய சர்வதேச போட்டிகளுக்கு வந்து நாங்கள் பங்கேற்கும் அளவுக்கு வந்து எங்களுக்கு வந்து தொடர்ந்து ஆதரவு கொடுத்துள்ளனர். அதே நேரத்தில் இந்த வீரர் வீராங்கனைகள் வந்து இந்த நேரத்தில் வந்து 5 தங்கம் 2 வெண்கலம் வென்றது வந்து மிக பெருமையாகவும் உள்ளது. அதே நேரத்தில் நமது தமிழக வீரர்கள் வீராங்கனைகள் வந்து தொடர்ந்து சர்வதேச போட்டியிலும் தேசிய போட்டியிலுமே வந்து பங்கு பெற்று வெற்றி பெறுவார்கள். நன்றி. இந்த உலக கோப்பை போட்டியில் வந்து மொத்தம் 40 நாடுகள் பங்கேற்றன. இந்த 40 நாடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா 2290 வீரர் வீராங்கனைகள் வந்து பங்கேற்றுள்ளனர். இதில் ஒட்டுமொத்தமாக வந்து இந்திய அணி வந்து 16 வீரர் வீராங்கனைகளோடு பங்கேற்றது. இதில் Ukraine, Bulgaria, Argentina, Uzbekistan, Tajikistan, China, Korea, அது மட்டும் இல்லாமல் போலந்து மற்றும் யூரோப்பிய நாடுகள் வந்து பெரும் பங்கு பெற்றுள்ளனர்.
வந்து உங்க தமிழகத்தை சேர்ந்த வீரர் அவங்க வந்து யார் யாருக்கெல்லாம் இவங்க என்னென்ன யூனிட்லாம் வாங்கிருக்காங்க?
நமது தமிழக வீரர் வீராங்கனைகள் வந்து பார்த்தீங்கன்னா SL Rakshatra வந்து பார்த்தீங்கன்னா 3 தங்கம் வென்றுள்ளனர். இவர் வந்து பாயிண்ட் ஃபைட்டிங்ல வந்து தங்கப்பதக்கம், அதே நேரத்தில் மியூசிக்கல் ஃபார்ம் மாஸ்டர் வெப்பன்லையுமே தங்கப்பதக்கம், கிரியேட்டிவ் ஃபார்ம் மாஸ்டர் வெப்பன்லையுமே தங்கப்பதக்கம். இவருக்குமே வந்து போட்டி பெரும் சவாலாக இருந்தது. ஏன்னா ஆரம்பத்திலே வந்து அவங்க குவார்டர் ஃபைனல் பண்ணும்போதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பாயிண்ட் வந்து இவங்க எடுக்கும் போதும் அவங்க ஆப்போனண்ட் எடுக்கும் போதும் வந்து ஒரு மாதிரி அழுவுற மாதிரி ஆயிட்டாங்க, என்ன அவங்க வின் பண்ணிடுவாங்களான்ட்டு. ஆனால் வந்து நாங்கள் தொடர்ந்து கோச் அங்கிருந்து அவங்களுக்கு ஒரு ஊக்குவிப்பு கொடுத்து கண்டிப்பாக வந்து உன்னால் ஜெயிக்க முடியும்னு அவங்க ஒரு ஒரு அந்த சவாலையுமே வந்து சந்தித்து கண்டிப்பாக வந்து இதில் வெற்றி பெறுவேன் என்ற ஒரு உறுதியுடன் வந்து 3 தங்கப்பதக்கம் வென்றுள்ளனர். இதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சர்வதேச வீரர் கடந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளி பதக்கம் வென்றார் சுரேஷ் அஸ்வின். இந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா அவருமே வந்து 2 தங்கம் மற்றும் ஒரு வெண்கலம் வென்றுள்ளார். ஸோ அதுக்கடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ராகுல், அவருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு தான் வந்து முதல் முறையாக வந்து இந்த சர்வதேச போட்டியில் கலந்து கொள்கிறார். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து வெண்கல பதக்கம் வென்று நம்ம இந்திய அணிக்கு வந்து இந்த 3 வீர வீராங்கனையுமே வந்து பெரும் பங்களிப்பு அளித்துள்ளனர். ஏன்னா இன்னைக்கு வந்து இந்திய அணிக்கு வந்து 9 தங்கம், 4 வெள்ளி, 11 வெண்கலத்திலே வந்து பார்த்தீங்கன்னா இதை பெற்று தான் வந்து இந்திய அணியை வந்து 6வது இடம் வந்துள்ளது. இந்த 40 நாடுகளில வந்து 6வது இடத்தை பெற்றுள்ளது ஒட்டுமொத்தமான கோப்பையிலேயே. ஆனா இதுக்கு பெரும் பங்களிப்பை வந்து நம்ம தமிழக வீரர்களின் திறனும் அவங்களுடைய முழு வெற்றி தான் இதற்கு முக்கிய காரணமாக உள்ளது.
என் பேர் சுரேஷ் அஸ்வின். நான் கடந்த 7 வருஷமா கிக் பாக்ஸிங்ல ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன். கடந்த 7 வருஷத்துல 2 இன்டர்நேஷ்னல், டர்க்கியில் 5th பிளேஸும் உஸ்பெகிஸ்தானில் 2nd place அடிச்சிருக்கேன். இந்த வாட்டி 2 கோல்ட்ஸ் 1 பிரான்ஸ் அடிச்சிருக்கேன். நேஷ்னல்ல வந்து நான் 3 ஈவெண்ட்ஸ் பண்ணேன். அதில் 2 ஈவெண்ட்ஸ்ல கோல்டு அடிச்சு தேர்ட் ஈவெண்ட்ல சில்வர் அடிச்சதுனால என்னை வேர்ல்ட் கப்புக்கு செலக்ட் பண்ணாங்க. வேர்ல்ட் கப்பில் நான் 2 கோல்டு அண்ட் 1 பிரான்ஸ் பண்ணேன். இப்போ என்னோட கோரிக்கை என்னன்னா, 2023ல எங்க எல்லாருக்கும் நேஷனல் வின் பண்ணதுக்கு ஐ கேஷ் என்ட்ரி செஞ்சு கொடுத்தாங்க. அந்த மாதிரி அடுத்த நேஷனலுக்கும் கொடுத்தா எங்களால் கிட்டு வாங்குறதுக்கும் அப்புறம் அடுத்த எக்ஸ்பென்சஸ்க்கும் எங்களால் செலவு பண்ண முடியும். அப்புறம் இந்த கப்பை வந்து நாங்கள் ஒரு வாட்டி உதயநிதி சார் கையால் வாங்கணும்னு சொல்லி ரொம்ப ஆசைப்படுறோம். என் கூட கலந்த கண்ட்ரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா Kazakhstan, Uzbekistan, Bulgaria, Italy, Kazakhstan அந்த கண்ட்ரீஸ்லாம் கலந்தாங்க. அதில் கசகிஸ்தான், உஸ்பெகிஸ்தான் ரொம்ப மெயினாக டஃப்பாக இருந்தாங்க, ரொம்ப ஸ்பீடாக இருந்தாங்க, ஃபிசிக்ஸ்லேயும் நல்லா இருந்தாங்க. அவங்க காம்படிட் பண்ணும் போது நான் 2 மேட்ச் ஜெயிச்சேன், மூணாவது மேட்ச் 1 பாயிண்ட் டிஃப்ரென்ஸில் விட்டுட்டேன். ஆனால் அடுத்த வாட்டி நான் வேர்ல்ட் சாம்பியன்ஷிப் செலக்ட் ஆகும்போது நான் 3 வாட்டியும் கோல்டு அடிப்பேன். என்னென்ன ஈவெண்ட் போகிறேனோ அது எல்லா ஈவெண்ட்லையும் கோல்டு அடிப்பேன் நான் உறுதியோட சொல்கிறேன்.
போன வாட்டி வெட்டி அடிச்சீங்க, இந்த வாட்டி கோல்டு
என்னோட இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு வந்து மெயினாக என்னோட கோச் தான் காரணம். அவர் வந்து பம்பல் பல்லாவரத்துலேருந்து வராரு. நான் கூடுவாஞ்சேரியில இருக்கேன். டெய்லியும் ட்ரெயின் பிடிச்சி எனக்கு கோசம் 6 மணிக்கு அவர் வீட்டிலேருந்து கிளம்பி 8 மணி வரைக்கும் இருந்து நான் 11 மணிக்கு தான் கிளாஸ் முடிச்சுட்டு போவேன். அவரு 12 மணிக்கு தான் வீட்டுக்கு போயிட்டு எனக்கோசம் அதிகமாக எஃபர்ட் போட்டார். என்னோட கோச் பேர் வந்து சமத் லட்சுமிகாந்த், இன்டர்நேஷ்னல் ரெஃப்ரியா போயிருக்காரு.
பேரு என்ன படிக்கிறீங்க?
என் பேர் அஸ்வின், எங்கள் அப்பா பேர் சுரேஷ், சுரேஷ் அஸ்வின் சொல்லுவாங்க. நான் வந்து 8th standard படிக்கிறேன், வேல்மாள் வித்யாசிரம் ஸ்கூல்.
இது கவர்மெண்ட்டுக்கு ஏதாவது கோரிக்கை இருக்கீங்களா?
கவர்மெண்ட்டுக்கு வந்து 2023ல எங்களுக்கு நேஷனல் வந்து கை கேஷ் செஞ்சு கொடுத்தாங்க. அதே மாதிரி இப்போ கொடுத்தா எங்களுக்கு வந்து கிட் எக்ஸ்பென்சஸுக்கும் மேட்ச் ஃபீஸுக்கும் ரொம்ப உதவியாக இருக்கும். இப்போ வந்து எங்கள் அம்மா அப்பா என்னை கடன் வாங்கி தான், வட்டிக்கு வாங்கி தான் என்னை இந்த மேட்ச்க்கு அனுப்பிச்சாங்க. இப்போ ஹை கேஷ் செஞ்சு கொடுத்தா நாங்களே இந்த மேட்ச் போகிறதுக்கு அந்த கடன்லாம் அடைப்போம். நாங்களே இந்த மேட்ச் போகிறதுக்கு தேவையில்லாமல் கடன் வாங்காமல் எங்கள் அம்மா அப்பாவே ஃபீஸ் கட்டி எங்களை அனுப்புவாங்க. அதுதான் என் கோரிக்கை. அப்புறம் தனியாக ஸ்டேடியம் கட்டி கொடுத்தா நல்லா இருக்கும் நாங்கள் எல்லாமே ப்ராக்டிஸ்.